இப்ப நம்ம நேர்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள், திரையில நம்ம நேரலையில பார்க்கக்கூடிய காட்சிகள், சில போட்ல இருந்து சில பாதுகாப்பு பணியாளர்கள் ஏறி அந்த க்ரூ நைன் விண்கலத்துல சில பணிகளை மேற்கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதுல இருந்து சில மீட்டர் தூரத்துல ஒரு பெரிய கப்பல் ஒண்ணு நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இப்ப அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்க போகுது அப்படின்னா, அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய கிரேன் உதவியோடு இந்த க்ரூ நைன் இப்ப கடல்ல மிதந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த க்ரூ நைன் அப்படின்றத விண்கலத்தை தூக்கி அந்த கப்பல்ல எடுத்துட்டு அப்படியே நேர புளோரிடாவுடைய எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஜான் கென்னடி சர்வதேச விண் நிலையத்திற்கு அவங்க கொண்டுட்டு போவாங்க. இதுதான் அடுத்தடுத்த கட்ட பணிகள் நடைபெற இருக்கு. இப்ப நம்ம முன்பு விருந்தினர்கள் இருவர் பேசிய போதும் கூட பல தகவல்களை சொல்லும் போது இந்த புளோரிடா கடற்கரையை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அமெரிக்கா, கடற்பகுதிகளை முக்கியமா ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, இப்ப கிட்டத்தட்ட பல மாதங்கள் அல்ல பல கட்ட பணிகளுக்கு பிறகு பூமிக்கு திரும்பக்கூடிய விண்வெளி வீரர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பின்விளைவுகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. நிச்சயமா உடல் ரீதியா சில மாற்றங்கள் இருக்கும், அவங்க உடனடியா இயல்பான நிலைக்கு திரும்புவதில் சில சிரமங்கள் இருக்கும். அப்படியான நிகழ்வுகள்ல அவங்களுக்கு உடனடியா அப்சர்வேஷன், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் தேவைப்படும். அப்படின்றதுனால விண்வெளி நிலையத்திற்கு அருகாமையிலே இது தரையிறங்கக்கூடிய பட்சத்தில் அந்த மீட்பு பணிகளுடைய நேரம் குறைவாகவே இருக்கும். இப்ப இந்த க்ரூ நயன் விண்கலம் தரையிறங்க இருக்கக்கூடிய அதே பகுதிக்கு எதிர் திசையில தான் ஜான் கென்னடியுடைய சர்வதேச விண்வெளி நிலையம், அமெரிக்காவுடைய முக்கியமான விண்வெளி நிலையம் என்பது அமைந்திருக்கிறது. இப்போ இந்த கப்பல்ல கிரேன் உதவியோடு இந்த க்ரூ நயன் விண்கலம் என்பது கொண்டு செல்லப்பட்டு அங்குதான் அடுத்தடுத்த கட்ட பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்படும். இப்ப சுனிதா வில்லியம்ஸ் உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் அனைவருமே அங்குதான் அப்சர்வேஷன்ல அடுத்த சில மணி நேரங்களுக்கு வைக்கப்படுவாங்க அப்படின்ற தகவல்களையும் அமெரிக்காவிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள், நாசாவுடைய காட்சிகளும் தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு மற்றொரு செய்தி அரங்கிலிருந்து நம்முடைய செய்தியாளர் முத்து இணைஞ்சிருக்காரு. நம்ம அவர்கிட்ட பேசலாம். முத்து, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரமா ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிட்ட ஒரே ஒரு பயணம். சுனிதா வில்லியம்ஸ் திட்டமிட்ட நேரத்துல அவர் புளோரிடா கடற்பகுதிகளில் தரையிறங்கிடுவாரா, என்னென்ன மாதிரியான சோதனைகள் எல்லாம் இவங்க கடந்து வருவாங்க அப்படின்ற பல கட்ட கேள்விகள் இருந்திருக்கும் நமக்கும். நாமும் அதை பல செய்திகளாக கூட முன்பு வெளியிட்டிருந்தோம். இப்ப திட்டமிட்ட நேரத்துல மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு புளோரிடா கடற்கரை பகுதிகள் தரையிறங்கி இருக்குது. இந்த நிகழ்வுகள் எப்படி நடந்தது, இதை மீண்டும் ஒரு முறை எங்களோட பதிவு செஞ்சுக்கோங்க. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பயணத்திற்கும் இந்த பயணத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் எப்படி முத்து?
ஆ நிச்சயமாக வணக்கம் யோகேஷ். நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கும். என்று கேட்டால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்தியா மட்டுமில்லாமல் உலகமே சுனிதா வில்லியம்ஸுடைய அந்த பூமிக்கு வரக்கூடிய அந்த வருகையை நோக்கி தான் மிகப்பெரிய காத்திருந்தார்கள். தற்பொழுது வெற்றிகரமாக அந்த கடற்கரை நோக்கி கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிற வந்திருக்கிறார்கள். இந்த தருணம் என்பது ஒட்டுமொத்த விஞ்ஞானிகள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திற்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சரியாக இந்திய நேரப்படி மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு நிச்சயமாக அந்த அந்த விண்கலம் என்பது அதாவது இந்த கடலில் இறங்கும் என ஏற்கனவே தெரிவித்தார்கள். அதன்படி நம்மளை பொறுத்தவரை, அதாவது மனிதர்களாலும் சரி, அது மட்டுமல்லாமல் நேரடியாக அந்த ஒளிபரப்பு தொடர்ச்சியாக நாசா வந்து இந்த இந்த வரக்கூடிய இந்த விண்கலத்தை வந்து தொடர்ந்து நேரலை பண்ணியிருந்தாங்க. அந்த மூன்று மணிக்கு மேலே அந்த மூணு இருபத்தி ஏழு அந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்மளால் நேரடியாகவே பார்க்க முடிந்தது அந்த விண்கலம் வந்து எப்படி வந்துகிட்டு வந்துச்சு. அதே போல் அந்த தரை இறங்கக்கூடிய அது காட்சி, அந்த கடலில் இறங்கக்கூடிய காட்சி, அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய மொத்தம் நான்கு பாராசூட்டுகள் இருந்தது. அந்த நான்கு பாராசூட்டுகளில் முதல்ல இரண்டு பாராசூட்டுகள் என்பது அது வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த விண்கலம் வந்து படிப்படியாக கீழே இறங்க கீழே இறங்க அதனைத் தொடர்ந்து இன்னும் இரண்டு பாராசூட்டுகள் வந்தது. அதன் பிறகு அந்த நான்கு பாராசூட்டுகள் என்பது அந்த கடலில் விழுந்த பிறகு அதன் பிறகு அந்த இருக்கக்கூடிய அந்த கேப்சூலும் அந்த கடலில் விழுந்தது. உடனடியாக அடுத்த சில நிமிடங்களிலேயே அருகில் இருந்திருக்கக்கூடிய அந்த அந்த வீரர்கள் உடனடியாக அந்த போட்டை பயன்படுத்தி அந்த கேப்சூலை மீட்கக்கூடிய பணிகளிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் நீங்கள் குறிப்பிட்டது போலவே அது அந்த கேப்சூலை ஏற்று செல்வதற்காக மிகப்பெரிய ஒரு கப்பல் ஒன்று அந்த பகுதி நிறுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த போட்டில் இருக்கக்கூடிய வீரர்கள் உதவியுடன் தான் தற்போது அந்த போட்டை இழுத்து இழுத்து சென்று அந்த கப்பலிடம் சேர்க்குவதற்காக தொடர்ந்து அதற்கான ஆயத்த பணிகள் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு தற்பொழுது பூமிக்கு இறங்குகிறார். மிகப்பெரிய ஒரு சவால்களையும் சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஏற்கனவே மூன்று முறை போயிட்டு மூன்று முறை விண்வெளிக்கு சென்று வந்தாலும் கூட இந்த நான்காவது முறையாக சென்ற பயணம் என்பது அவருடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு பயணமாக பார்க்கப்படுகிறது. என்னன்னு கேட்டால், விண்வெளியில் செல்லக்கூடிய அந்த அனுபவம் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்கள் அந்த எட்டு நாட்களுடைய அந்த திட்டமிட்டபடி தான் சென்றிருந்தார்கள். அந்த எட்டு நாட்கள் திட்டமிட்டபடி சென்ற பிறகு அங்கு ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தான் இவ்வளவு நாட்கள் இந்த விண்வெளியிலே கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் என்பது இருக்க வேண்டிய சூழலாக இருந்தது. அந்த ஒன்பது மாதங்களிலுமே அவர் எவ்வளவு பெரிய பல்வேறு கட்டமான இன்னல்களை சந்தித்திருப்பார். இருந்தாலும் கூட ஒன்பது மாதங்களில் பல விதமான, அதாவது விண் விண்வெளிக்கு தேவையான, அதே போல் நாசாவுக்கு தேவையான பணிகளையும் அவரால் மேற்கொள்ள முடிந்ததாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூழலும் சரி, அங்கே அதாவது விண்வெளிக்கும் சரி பூமிக்கும் சரி இடப்பட்ட நேரத்தில் வெவ்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படும். பூமியில் நம்ம இருக்கும் பொழுது இயல்பாக இயல்பாக எட்டு மணி நேரம் தூங்கும், மூன்று மேலே மூன்று மூன்று வேளை உணவு உட்கொள்ளும், அதே போல் தேவையான நீர் ஆகாரங்களை உட்கொள்ளும். ஆனால் பூமியில், அதாவது விண்வெளியில் இருக்கும்போது அது போன்ற இங்கே பூமியில் இருக்க போன்ற போன்று விண்வெளியில் அது போன்ற விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட அந்த எட்டு நாட்கள் திட்டமிடலுக்கு பிறகு மேற்கொண்ட நாட்களில் மிகப்பெரிய சவால்களை தான் அவர் சந்தித்திருப்பார். இந்த சூழலில் தான் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றிகரமாக சரியாக மூன்று இருபத்தி ஏழுக்கு, அதே போல் அமெரிக்க நேரப்படி சரியாக ஐந்து இருபத்தைந்து மணிக்கு வெற்றிகரமாக இந்த விண்கலம் என்பது கடலில் என்பது இறங்கியிருக்கிறது. இதனை தொடர்ந்து அடுத்த கட்டமாக அவரை மீட்டு கரைக்கு கொண்டு செல்லக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த விண்கலம் இறங்கியிருக்கக்கூடிய கடலை பொறுத்த வரைக்குமே ஸ்பிளாஷ் டவுன் என்று குறிப்பிடுவார்கள். ஆங்கிலத்தில் ஸ்பிளாஷ் டவுன் என்று குறிப்பிடுவார்கள். ஸ்பிளாஷ் டவுனை பொறுத்த வரைக்குமே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த அதாவது இந்த விண்கலம் என்பது எந்த இடத்தில் இறங்க போகிறது, அந்த இடத்தில் வந்து இறங்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகள், அதாவது தொழில்நுட்ப குறைகளோ இல்லை மற்ற பிரச்சனைகளோ எதுவும் இல்லாமல் இருக்குமாறு ஏற்கனவே வந்து நாசா விஞ்ஞானிகள் வந்து அந்த இடத்துல பரிசோதனை செய்து விட்டார்கள். பரிசோதனை செய்த பிறகுதான் அந்த இடத்தை, அதாவது புளோரிடாவின் இடத்தை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த இடத்தை தேர்வு செய்து தான் ஸ்பிளாஷ் டவுன் என்று குறிப்பிடுவார்கள். அந்த இடத்தை தேர்வு செய்து தற்பொழுது வெற்றிகரமாக அந்த கேப்சூல் வந்து கடலில் இறங்கியிருக்கிறது. கடலில் இறங்கின பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த கேப்சூலை மீட்கக்கூடிய பணிகளை மீட்க பணிகளில் ஈடுபட்டாலும் கூட அடுத்த கட்டமாக அவரை அதாவது கரைக்கு சென்று கொண்டு அடுத்தடுத்தபடியாக என்ன மாதிரியான நிகழ்வுகளும் ஏற்கனவே ஒரு விஞ்ஞானிகள் குறிப்பிட்டது போல நாளை அல்லது அடுத்த ஒரு சில தினங்களில் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரி தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்போ இல்லை அடுத்த கட்டமாக எந்த மாதிரியான சூழலுக்கு தயாராகிவிட்டார்கள் என்பது குறித்தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்பது இருக்கும். இருந்தாலும் கூட இந்த இடைப்பட்ட தூரத்தில், அதாவது விண்வெளியிலிருந்து இந்த பூமிக்கு கிட்டத்தட்ட குறிப்பாக சொன்னால் ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரம், அந்த வகையில் குறி உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ சென்னையிலேருந்து திருச்சி அந்த அந்த தூரத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது பூமியில் செல்லும் போது வெகு தூரத்தில், அதாவது வெகு தூரமாக இருந்தாலும் கூட சீக்கிரம் அந்த இடத்தை கடந்து செல்லலாம். அதே நேரத்தில் விண்வெளியிலிருந்து பூமிக்கு வரும்பொழுது படிப்படியாக அதனுடைய வேகம் என்பது குறையும். மேலிருந்து கீழ் வரும்போது படிப்படியாக வேகம் அதிகரித்தாலும் கூட கீழே வரும்போது சற்று குறையும் என்று ஏற்கனவே விஞ்ஞானிகள் தெரிவித்திருந்தாங்க. நம்ம பல விதமான பேட்டிகளும் சரி, விஞ்ஞானிகளிடம் பல பலவிதமான கேள்விகளும் எழுப்பும் போது விஞ்ஞானிகள் தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் கூட நான்கு முறை கிட்டத்தட்ட மூன்று முறை வெற்றிகரமாக பயணங்களை மேற்கொண்டு பூமிக்கு இறங்கினாலும் கூட தற்பொழுது நான்காவது முறையாக இந்த வெற்றிகரமான வாழ்வா சாவா என்ற ஒரு நிகழ்வுக்கு மத்தியில் மிகவும் பரபரப்பாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஏற்கனவே மூன்று முறை போயிட்டு வந்தாலும் கூட இந்த முறை சுனிதா வில்லியம்ஸோடைய பயணம் என்பது மிகவும் அனுபவம் வாய்ந்த பயணமாகவும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் கிட்டத்தட்ட பாடப்புத்தகங்களில் கூட இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வெற்றிகரமாக சுனிதா வில்லியம்ஸ் பூமியில் இருக்கக்கூடிய பூமியின் சுவாச காற்றை இன்னும் சந்தித்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது நாசா பெற்றிருக்கு என்பது அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளலாம், பிறகு அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி எதிர்காலத்தில் அவர்களை எப்படி தயார்படுத்துவது என்பது குறித்து அடுத்தடுத்த திட்டங்களை என்பது நாசா ஏற்கனவே வைத்திருக்கும். மருத்துவ ரீதியாக அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் என்ற திட்டங்களும் வைத்திருக்கும். இருந்தாலும் கூட இவர்களுடைய வருகை என்பது ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி காத்து கொண்டது. குறிப்பாக இவருடைய சொந்த ஊரான சொந்த ஊரான குஜராத் மாநிலத்தில் அவர்களுடைய உறவினர்களும் சரி அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களும் சரி சுனிதா வில்லியம்ஸ் என்பது விண்வெளியிலிருந்து வெற்றிகரமாக தரைக்கு இறங்க வேண்டும் என பல்வேறு விதமான பூஜைகள் பிரார்த்தனைகள் எல்லாம் செஞ்சிருந்தார்கள். இதே போலதான் ஒவ்வொரு உலகத்திலும் இருக்க அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் சரி, இந்த சுனிதா வில்லியம்ஸும் சரி, அவர் கூட வந்த வரக்கூடிய அந்த வீரர்களும் சரி, பாதுகாப்பாக கீழே இறங்க வேண்டும், அவர்கள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி சராசரி மனிதர்களோடு வாழ வேண்டும் என்பது குறித்து தொடர்ச்சியாக அவர்களுடைய பிரார்த்தனைகள் இந்த இது இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் அவர்களுடைய வருகை நோக்கி வாழ்த்துக்களும் குவிந்து வந்தது. இந்த சூழலில் தான் வெற்றிகரமாக சுனிதா வில்லியம்ஸ் என்பது பூமிக்கு திரும்பியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட கடும் சவால்களையும் சந்தித்துள்ளார். எந்த மாதிரியான சவால்களை அவர் சந்தித்ததார் என்பது குறித்து தொடர்ச்சியாக நம்ம விஞ்ஞானிகளிடம் பல விதமான பல்வேறு விதமான பேட்டிகள் எடுத்தும் அவங்களுடைய கருத்துக்களை கேட்டதாலும் கூட சுனிதா வில்லியம்ஸ் இயல்பு நிலைக்கு திரும்பி பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அங்கு எந்த மாதிரியான இன்னல்கள், அது மட்டுமல்லாமல் எந்த மாதிரியான சவால்களை எதிர்கொண்டார், எப்படி அந்த காலங்களை ஒன்பது மாத காலங்களை கடந்து வந்தார், இங்கு விண்வெளியிலிருந்து தரைக்கு அதாவது பூமிக்கு இறங்கும் போது எந்த மாதிரியான விப அதாவது ஆபத்துக்கு, அது மட்டுமல்லாமல் பதட்டமான சூழல்கள், என்னதான் சுனிதா வில்லியம்ஸ் அனுபவம் வாய்ந்தவராக இருந்தாலும் கூட இந்த பயணம் என்பது அவருக்கு மிகப்பெரிய மறக்க முடியாத ஒரு பயணமாக தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எந்த மாதிரியான சவால்கள் எல்லாம் எதிர்கொண்டார் என்பது குறித்து அவர் இயல்பு நிலைக்கு தெரிந்த திரும்பிய பிறகு அவரின் வாயிலாகவே தெரிவிக்க பிறகுதான் நம்மளுக்கு முழுமையான விவரங்கள் தெரிய வரும்.
முத்து, நம்ம தொடர்ந்து பேசலாம்.